30+ ஆச்சுனாவே லேடிஸ் எல்லாமே ஒரு ஹெல்த் செக்கப் எடுத்துக்கிறது நல்லது. நானும் எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் செக்கப் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஒரு ஒரு மணி நேரம் போல் ஆச்சு. செக் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் 30+, 40+ல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹெல்த் செக்கப் வந்து எடுத்துக்கோங்க. ஹாஸ்பிட்டலில் செக்கப் எல்லாம் முடிஞ்சு வெளியில் வந்தால் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் எங்கள் ஊருக்கு வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி வெயில் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு போடுற மாதிரியான காட்டன் சுடிதார், ரெடிமேட் சுடிதாருங்க, ஸ்டிச் பண்ணியே வருது வித்து ஓவர்லாக்கோட. பியூர் காட்டன் சுடிதார். லைனிங் வந்து கிடையாது. ஆனால் லைனிங் வந்து தேவைப்படாது. அந்த அளவுக்கு மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக தான் இருக்குது. ஷாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இத்தனையும் வச்சு 650 ரூபாய்க்கு தான் இந்த சுடிதார் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டிச் பண்ணியே. பேண்ட்டு, நல்ல பெரிய சாலு, டாப்பு மூணுமே சேர்ந்து ஸ்டிச் பண்ணியே 650 ரூபா தான். பேண்ட்டில் பாக்கெட்ஸோட வந்துடுதுங்க. உங்களுக்கும் இந்த சுடிதார்ஸ் வேணும்னா இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நைட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பியூர் காட்டன் நைட்டி தான், 280 ரூபாய்ங்க. இது வந்து நைட்டி மாதிரி இருக்காது, மேக்ஸி மாதிரி போடுறதுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு நீட்டான லுக்குமே கொடுக்கும். வித்து பேக்கெட்ஸோட வருது. நைட்டியும் காட்டன் நைட்டி தான். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் தரேன். இன்ஸ்டாவில் இவங்க ஐடியை டேக் பண்ணுறேன். கண்டிப்பாக தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள்.